ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா நல்லபடியாக நிச்சயதார்த்தம்லாம் நடந்து முடிச்சு எல்லாரும் வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. ஆனால் நம்ம ரேவதி மட்டும் நேராக பாட்டியை பார்க்கணுன்னு கோவிலுக்கு போகிறாங்க. பாட்டியை பார்த்த உடனேயே போய் கட்டி பிடிச்சி அழுதுட்டு இருக்காங்க ரேவதி. என்னடா ஆச்சு, என்ன ஆச்சுமா சொல்லு அப்படின்னு போதோ பாட்டி, ஏன் பாட்டி ஏன் மறைச்சிங்க அப்படின்னது என்னம்மா சொல்கிற? அம்மா பாட்டி, ஏற்கனவே கார்த்திக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு நீங்களும் என்கிட்ட இருந்து மறைச்சிட்டீங்களா அப்படின்னு போதோ பாட்டியே அதிர்ச்சி ஆகுறாங்க. உடனே ரேவதி வந்து இதை ஏன் பாட்டி என்கிட்ட ஆரம்பத்திலேயே சொல்லலை, கடைசியில் எல்லாருமா சேர்ந்து என்கிட்ட மறைச்சிட்டீங்களா அப்படின்னு போதோ பாட்டியை வந்து செம அதிர்ச்சி ஆகுறாங்க. ரேவதி கண்ணு, உன்கிட்ட சொல்லாமலாம் இருக்கணும்னுலாம் இல்லடா, கண்டிப்பா என் பேரை உன்கிட்ட சொல்லியிருப்பானே அப்படின்னு போதும். இல்லை பாட்டி, அவரு கல்யாணத்துக்கு முன்னாடியே என்கிட்ட சொன்னதா சொல்றாரு, ஆனா அப்படி சொன்ன மாதிரி எனக்கு எதுவுமே ஞாபகம் கிடையாது, ஏன்னா நான் அந்த டைம்ல சுய நினைவிலே இல்லை. ஆனா இன்னைக்கு கூட ஒரு வார்த்தை சொல்லாம போயிட்டாங்களே எல்லாரும், கூடவே சேர்ந்து நீங்களும் மறைச்சிட்டீங்களே பாட்டி, எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா அப்படி ரேவதி அழுதுட்டு இருக்காங்க. இங்க பாரு ரேவதி, கார்த்தி மாதிரி ஒரு புருஷன் கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும், அதனால நடந்தது நடந்து போச்சுமா. சொல்ல போனா என் பேரை தீபா கூட சேர்ந்து ஒரு நாள் கூட சந்தோஷமா வாழ்ந்ததே இல்லம்மா. அவன் வாழ்க்கையில எவ்வளவு போராட்டம் எவ்வளவு கஷ்டங்கள் நடந்துச்சுன்னு தெரியுமா. என் பேரனோட வாழ்க்கை கிட்டத்தட்ட வாழாத மாதிரியே போயிடுச்சு அப்படின்னு உடனே நடந்த அத்தனை விஷயங்களையும் ஒண்ணு விடாம பாட்டி ரேவதி கிட்ட சொல்லிடுறாங்க. பாட்டி, இவ்வளவு கஷ்டங்கள் நடந்திருக்கு, இப்படியெல்லாம் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து காதலிச்சிருக்காங்க, அப்படி இருக்கும்போது என்ன எப்படி பாட்டி கார்த்தி ஏத்துக்கிட்டு வாழ முடியும்? அவரு எங்க குடும்ப கௌரவத்தை காப்பாத்துறதுக்காகவும் என்னோட வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காகவும் தான் என் கழுத்துல தாலி கட்டியிருக்காரே ஒழிய என் மேல ஆசைப்பட்டோன்னு தாலி கட்டலையே பாட்டி. அப்படிப்பட்டவர் கூட நான் எப்படி பாட்டி சேர்ந்து வாழ்றது அப்படின்னு போதும். ஏண்டா கண்ணு ஏன் இப்படி எல்லாம் பேசுற? இங்க பாரு, கார்த்திக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும்டா கண்ணு, அது மட்டும் கிடையாது, கார்த்தி உன் மேல அவ்வளோ அளவு கடந்த பாசம் வச்சிருக்கான், நீ தான் தப்பா புரிஞ்சிட்டு இருக்க அப்படின்னு போது, இல்லை பாட்டி, இத்தனை நாளா கார்த்திக்கும் என் மேல காதல் இருக்கும்னு நான் தான் தப்பா புரிஞ்சிட்டு இருந்துட்டேன். ஆனா அவருக்கு எப்பவுமே அவரோட முதல் வைஃப் மேலதான் காதல் பாட்டி. இங்க பாரு, எதை வச்சுக்கொண்டு எப்படி தப்பா புரிஞ்சு பேசிட்டு இருக்க? என் பேரு ஒன்றும் அப்படிப்பட்டவன் கிடையாது, உன் கழுத்துல தாலி கட்டிட்டால உன்னை அவன் மனசார மனைவியா ஏத்துட்டு தாமா இருக்கா அப்படின்னு போதும். எதை வச்சுக்கொண்டு பாட்டி சொல்றீங்க? இப்ப வரைக்கும் கார்த்திக் வந்து என்கிட்ட நெருங்க முயற்சித்ததும் இல்லை, ஏதோ அவர் ஒரு மரியாதைன்னு நினைச்சேன். ஆனா இப்போதான் புரியுது பாட்டி, எல்லாம் அவரு தீபா மேல வச்சிருந்த காதல்னு. இப்படி தீபாவே நினைச்சிட்டு இருக்கிறவர் கூட நான் சேர்ந்து வாழ்றதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. அவர் வாழ்க்கையையும் கெடுத்து என்னோட வாழ்க்கையும் கெடுத்து இதுக்கப்புறமும் நான் சும்மா இருக்க போறதில்ல பாட்டி அப்படின்னு போதும். இங்க பாருமா ராசாத்தி, அப்படிலாம் பேசாத, என்னம்மா பண்ண போற அப்படிங்கிறாங்க பாட்டி. இங்க பாருங்க பாட்டி, பேசாம நான் கார்த்தியை விட்டு பிரிஞ்சிடுறேன் அப்படிங்கிறாங்க இதுக்கிட்ட பாட்டி அதிர்ச்சி ஆனதும் உடனே ரேவதிக்கு அடிக்க போறாங்க. என்ன பேசிட்டு இருக்க, இங்க பாரு, நீ நினைக்கிற மாதிரி ஒன்று கார்த்தி அப்படிப்பட்டவன் கிடையாதுமா, கண்டிப்பா உன்னை மனைவியா ஏத்துக்கிட்டு வாழுவா அப்படின்னு போதும் இதனால ஒரு ஒரு டைம் கூட முயற்சி பண்ணதே இல்லையே பாட்டி, நான் தான் நிறைய வாட்டி என் காதுல சொல்லணும்னு துடிச்சிட்டு இருந்தேனே ஒழிய கார்த்தி ஒரு முயற்சி கூட பண்ணதே இல்லை. இதுல இருந்தே விளங்கலையா அவருக்கு என் மேல காதல் இல்லைன்னு? அதனால நான் அவரை கஷ்டப்படுத்த விரும்பல பாட்டி, அவரை நான் நிரந்தரமா பிரியறது தான் அவருக்கு நிம்மதியை கொடுக்கும் அப்படின்னு போதும் அப்படிலாம் சொல்லாதம்மா, கண்டிப்பா கார்த்தி உன் காதலை புரிஞ்சுப்பான், நீதான் அவனை நல்லா பாத்துக்கணும், உன்னை விட ஒரு நல்ல பொண்ணு அவனுக்கு கிடைக்க மாட்டாங்க ரேவதி அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பாட்டி நம்ம ரேவதிக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இருந்தாலும் ரேவதி பிரியிற முடிவுல இருந்துட்டு இருக்காங்க. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.